அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மகாலய அமாவாசை அன்று குளிக்கின்ற தண்ணீரில் இந்த ஒரு பொருளை சேர்த்து குளியுங்கள், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த என்ன பொருளை சேர்த்து குளிக்கணும், முன்னோர்களின் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் மகாலய அமாவாசை. உங்கள் முன்னோர்கள் இறந்த தேதி தெரியலை, திதி தெரியலை அப்படிங்கிறவங்களும் சரி, இல்லை நாங்கள் இத்தனை அமாவாசைகளில் ஒரு அமாவாசை கூட நாங்கள் முன்னோர்கள் வழிபாடெல்லாம் செஞ்சதே கிடையாது, இப்போ புதுசாக நாங்கள் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறோம் அப்படின்றவங்களும் சரி, இந்த மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களுக்காக நாம் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து விட்டு மதியம் வந்து படையலிட்டு முன்னோர்களை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். அதற்கெல்லாம் முன்னாடி நாம் எந்திரிச்ச உடனே குளிக்கக்கூடிய நீரில் நாம் இப்போ சேர்க்கக்கூடிய ஒரு பொருளை சேர்த்து குளியுங்கள். நிச்சயம் உங்களுடைய தரித்திரம் நீங்கி ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிரியேட் ஆகும். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அந்த அளவுக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு பொருளை தான் நாம குளிக்கக்கூடிய நீர்களில் சேர்க்கிறோம். எப்பவுமே நம்முடைய சேனல்ல ஒரு விசேஷமான நாட்கள் வருகிறது அப்படின்னா நாம குளிக்கக்கூடிய நீரிலிருந்தே அதை வந்து ஆரம்பிப்போம். அப்படி ஒவ்வொரு விசேஷமான நாட்களையும் நாம இது மாதிரியான பொருட்களை சேர்த்து குளிக்க சொல்லியிருக்கிறேன். இந்த அமாவாசை அன்று நாம என்ன பொருளை சேர்த்து குளிக்கணும், நம்ம எந்த பொருளை சேர்க்கிறோமோ அது வந்து அந்த நீர் வந்து புனித நீராக மாறிவிடும். நம்ம அமாவாசை அன்று புனித நீர்நிலைகள்ல நீராடிய பலனும் நம்மளுக்கு இது கிடைக்கும். ஒரு சிலர் வந்து கடற்கரை ஓரமா இருப்பாங்க, ஒரு சிலர் ஆத்தோரமா இருப்பாங்க, ஒரு சிலர் இது எதுக்குமே வாய்ப்பு இல்லாம சிட்டியில இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொருளை சேர்த்து நீங்க தாராளமாக நாளைய தினத்துல அமாவாசை அன்று நீங்க குளிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டில் ஒவ்வொருத்தரும் குளிக்கும் போது இந்த ஒரு சின்ன பொருளை மட்டும் சேர்த்து குளிங்க. குழந்தைகள் இருந்தாலும் சரி, பெரியவர்கள் முதல் அனைவருமே இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிக்கலாம். என்ன ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது சும்மா நீங்க நிறைய சேர்த்துக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆண்கள் நாங்கள்லாம் எப்படிமா மஞ்சள் தூளை கலந்து குளிக்கிறது அப்படிம்பீங்க. சும்மா ஒரு சிட்டிகை எடுத்து நீங்க அந்த நீர்ல போட்டு கலந்துட்டு குளிச்சுக்கிட்டாலே போதுமானது. நீங்க குளிக்கக்கூடிய நீர்ல ஒரு பக்கெட் பிடிச்சி வச்சிருக்கீங்கன்னா சும்மா ஒரு சிட்டிகை போட்டு அந்த நீர்ல போட்டு கலந்துக்கோங்க. அதற்கப்புறம் குளிச்சுட்டு வந்துருங்க.
அதே மாதிரி உங்க குடும்ப உறுப்பினர் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருமே தனித்தனியாக இதை கலக்கணும். சும்மா ஒரு சொம்புல வந்து மஞ்சள் தூளை போட்டு கலந்துட்டு குளிக்கக்கூடிய நீர்ல கொஞ்சம் கொஞ்சமா ஊத்திக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. அந்த மாதிரியும் நாம செய்யலாம். ஆனா டைரக்டா அவங்கவுங்களுக்குன்னு மஞ்சள் தூள் போட்டு குளிக்கிறதும் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஒரு சிலர் வந்து எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ கஷ்டம் வருதுன்னே தெரியல, நானும் எல்லா வழிபாடுகளும் செய்யறேன், எல்லா பரிகாரங்களும் செய்யறேன், எதுவுமே எனக்கு பலன் தர மாட்டேங்குது, வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே கிடைக்க மாட்டேங்குது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க இன்றளவும் நிறைய மனிதர்கள் வந்து புலம்பிக்கிட்டே இருக்கிறோம் நம்மள நிறைய பேர். அவங்க எல்லாருமே நாளைய தினம் அமாவாசை அன்று இப்போ முன்னோர்கள் வழிபாடெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறவங்க கூட நாளைய தினத்துல இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிங்க. பொதுவாக அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல இந்த பிரபஞ்சத்திடம் சக்திகள் நிறைந்து இருக்கும், பல ஆற்றல்கள் வந்து இந்த பூமியை நோக்கி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வைப்ரேஷன் மிக்க அமாவாசை நாளான நாளைய நாள்ல நீங்க குளிக்கக்கூடிய நீர்ல இந்த மஞ்சத்தூளை வந்து ஒரு சிட்டிகை கலந்து குளிச்சாலே போதுமானது. உங்களுடைய தரித்திர நிலைகள் விலகி, எதிர்மறை ஆற்றல்கள் விலகி திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம்னா என்ன, கோடி ரூபாய் நம்மளுக்கு வந்து கொட்டுமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாதுங்க. நீங்க உங்க வாழ்க்கைக்கு முறைப்படி இப்போ ஏதாவது ஒரு தொழில் செய்யறீங்க அப்படின்னா புதிய கஸ்டமர் மூலமாக உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும். இல்லைன்னா தடைப்பட்ட சுபகாரியங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் அதுவும் நடக்கும். இப்ப நிறைய பேருக்கு வீட்டில் வந்து வளகாப்பு நடத்தணும் நிறைய வந்து நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. சீக்கிரமா அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சு வளகாப்பு அவங்க வீட்டில் வந்து அந்த சுப நிகழ்ச்சி நடக்கும். திருமணம் வந்து கைகூடாம இருக்கும், அந்த திருமணம் வந்து கைகூடும். இந்த மாதிரி தடைப்பட்ட சுப காரியங்கள் வந்து நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க அப்படின்னா ஒரு இன்கிரிமெண்ட்டோ இல்லை ப்ரமோஷனோ கிடைத்து நீங்க உங்க வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு எந்தெந்த வகையிலெல்லாம் பண வரவுகள் அதிகரிக்க முடியுமோ அந்தந்த வகையிலெல்லாம் பண வரவும் அதிகரிக்கும், அதிர்ஷ்டமும் உங்களை நோக்கி வரும். அந்த அளவுக்கு மிகவுமே ஒரு சக்தி வாய்ந்த மங்களகரமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தூள் தாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாளைய தினத்துல அமாவாசை திதி அப்படிங்கிறதுனால நீங்க முன்னோர்கள் வழிபாடு செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் நாளைய தினத்துல வாசல்லையும் நீங்க பார்த்தீங்கன்னா தண்ணீர் மட்டும்தான் தெளிக்கணும், கோலம் போடக்கூடாது. அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னா, நீங்க கோலம் போடுறது வந்து மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாக நம்ம பார்க்கப்படுகிறது. அந்த கோலம் போட்டிருந்தாங்க அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து உள்ள வரமாட்டாங்க. அதற்காக நாளைய தினம் நீங்க கோலம் போடுவதை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. காலையில எழுந்திருச்ச உடனே நீங்க குளிக்க போகும்போது இந்த ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை போட்டு குளிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்க முன்னோர்கள் வழிபாடு, இறை வழிபாடு என்ன செய்யறீங்களோ நீங்க உங்க அன்றாட வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பொருள், நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியது.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்கள் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக காக்கைக்கு நாம உணவு வைக்க வேண்டும். இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். நீங்க படையெல்லாம் போட்டுட்டு ஒரு கைப்பிடி சாதம் எடுத்து கொண்டு போய் நீங்க என்னெல்லாம் சமைச்சிருக்கீங்களோ அதையெல்லாம் வச்சுட்டு அது கூட ஒரே ஒரு சிட்டிகை இந்த ஒரு பொருளையும் சேர்த்து நீங்க காக்கைக்கு உணவாக வைக்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு, கருப்பு எள்ளு. இந்த கருப்பு எள்ளு வந்து அந்த சாப்பாட்டு மேலே நீங்கள் அப்படியே தூவி விட்டுருங்க. இதை வந்து நீங்கள் காக்காய்க்கு வைக்கும் பொழுது காக்கை நம்மளுடைய முன்னோர்கள் வந்து காகத்தின் வாயிலாக வந்து நம்ம வைக்கக்கூடிய அந்த சாப்பாட்டை அருந்துவதாக ஐதீகம் இல்லைங்களா? அப்படி நம்முடைய முன்னோர்களுக்கு அந்த எள் கலந்த சாதத்தை வைக்கும் பொழுது நிச்சயம் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை நாளைய தினம் மகாலய அமாவாசை அன்று எல்லோருமே செய்து பயன்பெறுங்கள். காலையில குளிக்கும்போது மஞ்சள் தூள் போட்டு குளிக்கணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு நாம் உணவு வைக்கும் பொழுது எள் கலந்து நம்ம வைக்கணும். அதே மாதிரி வாசல் தெளிக்கும் போது நீங்கள் வெறும் தண்ணீர் மட்டும்தான் தெளிக்கணும், கோலம் போடக்கூடாது. இது எல்லாமே ஞாபகத்தில் வச்சுட்டு நாளைய தினம் நீங்கள் இதை செய்து முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.